Praise the Lord. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் கூட நடக்கவே இல்லை. என்னோடய லைஃப் ஃபுல்லாக எனக்கு எல்லாமே நெகட்டிவாக தான் நடந்திருக்கு, எனக்கு அகெயின்ஸ்டாக தான் நடந்திருக்கு, எனக்கு ஒரு பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. நான் உன் கூட இருக்கேன், நீ இந்த ஸ்டெப் எடுத்து வை, நான் உனக்கு துணையாக இருப்பேன், இல்லை உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் உன் கூடவே இருப்பேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இல்லை எனிதிங் எதுவாக இருந்தாலுமே என் லைஃப்பில் எதுவுமே பாசிட்டிவாக நடக்கலை, இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலை, எனக்கு ஆசைப்படுற எந்த விஷயமுமே எனக்கு கிடைச்சதே இல்லை, நான் ஒரு அன்லக்கி பர்சனாக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். God's plan is always the best. Sometimes the process is painful and hard, but don't forget that when God is silent, He is doing good for you. அதாவது கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டம் சிறந்தது. ஓகேங்களா? சில நேரத்தில் அவர் செய்கிறது வேதனையாக இருக்கலாம், இல்லை கடினமாக இருக்கலாம், இல்லை அவர் அமைதியாக இருக்கார், நம்மளுக்காக அவர் என்ன செய்கிறாரு, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ கண்ணீர் விடுறோம், இவ்வளோ புலம்புறோம், ஆனால் கர்த்தர் எனக்காக எதுவுமே செய்கிற மாதிரியே எனக்கு தெரியல, அவர் அமைதியாக இருக்கார், ஏன் என் விஷயத்தில் மட்டும் இவ்வளோ அமைதியாக இருக்கார் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? பாருங்களேன், கண்டிப்பாக அவர் அமைதியாக இருக்கிறாரு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஓகேங்களா? அவர் அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்காக எதுவுமே பண்ணலைன்றது அர்த்தம் கிடையாது. அவர் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காரு. அது இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் உங்களுக்கு நல்லது செய்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். எஸ், அவர் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க, என்ன தெரியுமா? உங்கள் லைஃப்பில் இருக்கிற கஷ்டத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கர்த்தர்கிட்ட சொல்கிறத விட மனுஷங்க கிட்ட அதிகமாக ஷேர் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த மனுஷனாலையும் உங்களுடைய தனிப்பட்ட கஷ்டத்தை மாற்ற முடியாது, உதவி செய்ய முடியாது. நல்ல மனிதர்கள் இருக்காங்க தான், அவங்களால செய்ய முடிஞ்ச சில விஷயங்களை பண்ண முடியும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் காட் செய்கிற அளவுக்கு எந்த மனுஷனாலையும் செய்ய முடியாது. நீங்கள் மனுஷங்க கிட்ட புலம்புறதை நிறுத்திட்டு கர்த்தரிடத்துல நீங்கள் விடுற ஒரு சொட்டு கண்ணீராக இருந்தாலும் அதற்கான பலன் மிகுதியான சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் விட்ட கண்ணீருக்கு பலன் கர்த்தரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். கர்த்தரை என்றைக்குமே அவர் நமக்காக எதுவும் பண்ண மாட்டாருன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க.
வசனம் சொல்லுது, உன் வாயின் வார்த்தைப்படியே ஆக கடவுது அப்படின்ட்டு. நீங்கள் எந்த விஷயத்த அதிகமாக பேசுகிறீங்களோ அந்த விஷயத்தின்படி தான், அந்த வார்த்தையின்படி தான் உங்கள் வாழ்க்கையில் காரியங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் எப்போதுமே பாசிட்டிவாக பேசுகிறத ஒரு கேரக்டராக நீங்கள் கொண்டு வரணும். உங்களுடைய கிரியைகளில்
ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும், சரிங்களா?
லைஃப்பில் கஷ்டங்கள் வரும் தான், எல்லாருக்குமே வரும். அதில் நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தையை நம்ம பார்த்து நிதானமாக பேசணும். மனுஷங்கக்கிட்டேயே நிதானமாக தான் நம்ம பேசணும். கர்த்தர்கிட்ட பேசுகிறது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் எதுவுமே நடக்கலைன்னா கூட கர்த்தர் எனக்காக செய்வார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை உயர்த்துவார். இதை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தரிடத்தில் மட்டும்தான் பதில் இருக்குது. அவர் நிச்சயமாய் மாற்றி உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவராகவும் சித்தம் உள்ளவராகவும் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். Thank you. God bless you.